Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி குடமிளகா சட்னி பண்ணிடலாம். எல்லோரும் எல்லா நலனும் பெற்று நல்லா வாழணுங்க. இன்றைய விளாக் என்னன்னு பார்த்துடலாங்களா? வாசலில் கோலம் போட்டாச்சு பார்த்தீங்களா? நேரமாக போட்ட இருட்டாக இருந்தது, அதனால தான் பகலில் காட்டுறேங்க. பகவானுக்கு விளக்கு பற்றி வச்சு சாமி கும்பிட்டுறலாங்களா? ஒரு பாட்டு ஒன்று பாடிடலாம். ஹே மகேஷ விஸ்வநாத யோகி ராம் சுரத்குமார், ஹே மகேஷ விஸ்வநாத் யோகி ராம் சுரத்குமார், ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார், ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார், காசிநாத கல்பத்தரு யோகி ராம் சுரத்குமார், காசிநாத கல்பத்தரு யோகி ராம் சுரத்குமார், நந்திகேஷ நீலகண்ட யோகி ராம் சுரத்குமார், நந்திகேஷ நீலகண்ட யோகி ராம் சுரத்குமார், ஹே மகேஷ விஸ்வநாத் யோகி ராம் சுரத்குமார், ஹே மகேஷ விஸ்வநாத் யோகி ராம் சுரத்குமார், ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார், சார்வபௌம சர்வேஷ யோகி ராம் சுரத்குமார், சார்வபௌம சர்வேஷ யோகி ராம் சுரத்குமார், சர்வநாம சர்வரூப யோகி ராம் சுரத்குமார், சர்வநாம சர்வரூப யோகி ராம் சுரத்குமார். சர்வம் யோகி ராம் சுரத்குமார் கே அர்ப்பணம். மங்களம் ஜெய மங்களம், மங்களம் சுபமங்களம், மங்களம் ஜெய மங்களம், மங்களம் சுபமங்களம், சர்வலோக ரச்சனைகள் ஜாகரூக மங்களம், நித்யபுத்த நித்யயுக்த நித்ய சுத்த மங்களம், நிர்மலாய நிச்சலாய் நிர்மமாய மங்களம், யோகி ராம் சுரத்குமார பூஜ்யபாத மங்களம். ஸ்ரீமத்தகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த பரபிரம்ம அத்வைத ஜோதி ஸ்ரூப அபிராஜ கருணாமூர்த்தி யோகிராம் சுரத்குமார் கே ஜெய். ஓ யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா. யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா. ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஓ, ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஓம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஓம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணஜடா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணஜடா அருணாச்சல சிவ. ஜெய் யோகிராம் சரத்குமார் குரு மகாராஜ் கே ஜெய். வெங்காயம் 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ நாம் பாருங்கள், குடமிளகா ஒன்று மட்டும் எடுத்துட்டேங்க, ஒன்று வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க. சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. உளுந்த பருப்பு ஒரு டீஸ்பூன், ஜீரகம், 7 பல் பூண்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. குடமிளகாய் வந்துங்க சுத்தமாக கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிங்க. உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் நம்ம எடுத்துடணுங்க. எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் வந்து அது வணங்குறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. கேப்சிகத்தினால நம்மளுக்கு வந்து கேன்சர் எல்லாம் வராமல் தடுக்குங்க. கண் பார்வையெல்லாம் மேம்படுங்க. வாரத்தில் ஒரு 2 தடவையாவது நாம் செஞ்சிடணுங்க. இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. குடமிளகா கட் பண்ணியாச்சுங்க. அடுத்தது வெங்காயம் நல்லா கழுவிட்டுங்க. அது ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. வணக்கிறதுனால கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அப்புறம் 2 பழுத்த தக்காளி எடுத்து அதையும் சுத்தமாக கழுவிட்டு, எல்லாமே நம்ம ஒரு தடவை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோன்னா ஒரு தடவை கழுவிட்டு மறுபடியும் கழுவிடணுங்க. வெங்காயத்தை கழுவ வேண்டியது இல்லைங்க, அது வந்து தோல் உரிக்கும் போது நம்ம கழுவுனா போதுங்க. அதே மாதிரி தக்காளியும் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோணுங்க. இந்த குடமிளகா சாப்பிட்றதுனாலங்க உடல் எடையெல்லாம் ரொம்ப குறைஞ்சிருங்க. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. ஆனால் மக்கள் வந்து விரும்பி சாப்பிட்றது இல்லைங்க. அதில் கண் பார்வை மேம்படுங்கிறக்காகவே தாங்க நான் மெயினாக சாப்பிட்றேன். வெங்காயத்தை கட் பண்ணி முடிச்சிட்டுங்க. அடுத்தது 2 தக்காளி எடுத்துக்கலாங்க. அதையும் கட் பண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் உளுந்து எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் உடச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. கொத்தமல்லி தலையை நல்லா கிள்ளி ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு 2 பச்சை மிளகா, 2 வரமிளகா எடுத்து வச்சுட்டுங்க. 7 பல் பூண்டு, 1 இன்ச்சு இஞ்சி எடுத்து வச்சுட்டேங்க. அப்புறம் இந்த தேங்காய் தண்ணியே நமக்கு லைட்டாக ஊற்றி கொஞ்சம் குடிச்சிட்டுங்க அரைச்சிக்கலாங்க. ஒரு வாணலி வச்சு ஃபஸ்ட்டு வந்துங்க குடமிளகாயை நல்லா வணக்கணுங்க. சிம்மில் வச்சு வணக்குங்க. கேப்சிகத்தை வணக்கிட்டோம்னா தான் வணக்கி எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு நல்லா சிம்மில் வணக்குனிங்கன்னா அதுலேயே நம்மளுக்கு வெந்துடுங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி வணக்கிறேங்க. நீங்கள் எது வேணாலும் ஊற்றி வணக்கிக்கலாங்க. அந்த லைட்டாக ஏதாவது அதில் கசப்புத்தன்மை ஏதோ ஒன்று இருந்தால் கூட அது இதாகிடுதுங்க. வாரத்தில் ஒரு நாள் தேங்காய் எண்ணெயும் சேர்த்துறேன் இல்லைங்களா? பாவக்காய், குடமிளகாய் இந்த மாதிரிக்கெல்லாம் சேர்த்திக்கோங்க. அப்புறம் ஒரு எண்ணெய் ஊற்றிங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூனை போட்டுடலாங்க. உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூனு, 2 வரமிளகா, 2 பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, வெங்காயம் வந்து சின்ன வெங்காயமாக இருந்தால் 10 வெங்காயம் போட்டுங்க. நான் பெரிய வெங்காயம் 2 போட்டிருக்கிறேங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. அரை வேக்காடு வந்தால் கூட போதுங்க வெங்காயம். இந்த பதத்துக்கு வந்ததுன்னா தக்காளி அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்தளவுக்கு வெங்காயம் வந்தால் போதுங்க. ரொம்ப வதக்க வேண்டியதில்லை, ஃபுல்லாக வதங்கணுன்ட்டு இல்லைங்க. வணங்கின பிறகு கொத்தமல்லி தலையை அதில் ஆட் பண்ணிவிட்டு அதோடு நாம் தக்காளி வந்துங்க ஒரு 2ஆக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. அதையும் நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. அதுக்குள்ளே இது வணங்கிட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காய் திருகிட்டு வந்துடலாம். தக்காளி வணங்குறதுக்குள்ளே தேங்காய் ரெடி பண்ணிக்கலாங்க. பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை போட்டுக்குங்க. பெருங்காயத்தூள் போட்டு அதையும் நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வணங்கின பிறகு வணக்கி வச்ச கேப்சிகத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி தேங்காய் திருகிட்டு வந்துட்டாங்க. அதையும் நம்ம ஆட் பண்ணி அதோட நம்ம வணக்கி வச்ச கேப்சிகத்தையும் ஆட் பண்ணிங்க. நல்லா வணக்கி விட்டுங்க. சால்ட்டு சேர்த்திக்கலாங்க. கல் உப்பு போட்டாலும் சரிங்க, இல்லை இடிச்சு உப்பு போட்டிங்கனாலும் சரி, ஏதோ ஒன்று போட்டு நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஆற வச்சு தான் மிக்சி ஜாரில் போடணுங்க, மறந்துடாதீங்க. அரைச்சிட்டு வந்துங்க ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை தாளிச்சுக்கலாங்க. டேஸ்ட்டு நல்லா அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. தக்காளி சட்னியே மிஞ்சிருன்னா பாருங்கள். ஆயில், ரீஃபண்ட் ஆயில் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாங்க. அதில் கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா வணக்கிங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. ஏன்னா இப்போ காரம் இல்லைன்னா ஒரு வரமிளகா கூட கருவேப்பிலையோட போடலாங்க. ஆல்ரெடி சட்னி சாப்பிட்டு பார்த்தேன், கொஞ்சம் காரமாக இருக்கிறனால வரமிளகா போடாமைங்க கருவேப்பிலை மட்டும் ஆட் பண்ணிங்க.
வணக்கினதை எடுத்து சட்னியில் போட்டுக்கலாங்க. குடமிளகா சட்னி ரெடி. இதுக்கு வந்துங்க நான் இப்போ சப்பாத்தி தான் ரெடி பண்ணுறேங்க. நீங்கள் எது வேணாலும் காலையில் டிஃபனுக்கு இந்த சட்னி வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். மத்தியானம் சாப்பாட்டுக்குமேங்க தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் ஆல்ரெடி செஞ்சுருக்கிறேங்க. சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு 10 சப்பாத்தி டக்கு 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 டக்குன்னு போட்டு எடுத்துடலாங்க. கோதுமை மாவு ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. சுகர் ப்ரெஷர் என்ன இருந்தாலும் சரிங்க, நான் சாப்பாடு 3 நேரம் சாப்பிடக்கூடாதுங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் ஒரு நேரம் தான் சாப்பிட்றோம். நடுவில் வந்து நம்ம சப்பாத்தி இந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கணுங்க. நாங்கள் காலையில் இட்லி சுட்டோம்னா சாயந்தரம் சப்பாத்தி, சாயந்தரம் ஏதாவது ஒரு நேரம் 2 நாளைக்கு செய்யாம விட்டோம்னா மாவு தீந்துருச்சுங்க, டக்குன்னு சப்பாத்தி போட்டாச்சுங்க. ஒரு 2 நாளைக்கு மாவு 2 நாள் கழிச்சு தான் ஆட்டுவோங்க. இடையில சப்பாத்தியோ பூரியோ ஏதாவது ஒன்று, இடையில சந்தவு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிறதுங்க. மார்னிங் டிஃபனுக்கு இந்த மாதிரி சட்னி செஞ்சுட்டு மீதி சட்னியை மத்தியானம் ஏதாவது தயிர் சாதத்துக்கெல்லாம் தொட்டுக்கலாங்க நம்ம. நான் இன்றைக்கி ரசமும் இது இருந்தால் பண்ணுங்க மத்தியானத்துக்கு. அதுக்கு இந்த சட்னி தொட்டு சாப்பிட்டா அப்படியே தயிர் சாதத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், ஹாட் பாக்ஸில் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணியாச்சுங்க.
சர்வ் பண்ணிடலாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மக்களே.